ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். தர்மவர்மா. சூரியவம்சத்தை சேர்ந்த தர்மவர்மா என்பவன் சந்திரபுஷ்கரணி தீரத்தில் தவம் செய்து லோக ஹிதத்துக்காகவும் வேதார்த்தம் சித்திப்பதற்காகவும் விபீஷணனிடமிருந்து பிரணவாத்மகமான ரங்க விமானத்தை பெற்றனன். தர்மத்தையே வர்மமாக கவசமாக பூண்டவனாகையால் அவனுக்கு தர்மவர்மா என்று பெயர். பதினான்கு வித்யைகளும் தர்மவர்மனோடு ரங்கநாதனை உபசரிக்கின்றன. தர்மவர்மா என்னும் தீக்ஷிதன் விபீஷணனை ஆச்சாரியனாகவும் பக்தர்களை ரித்விக்குகளாகவும் கொண்டு ரங்க யஜ்ஞத்தை நடத்தினான். பிரகிருதியாகவும் ஆதிசேஷன், விகிருத்தியாகவும் கருடன், வைதிகங்களாயும் தாந்திரீகங்களாயும் உள்ள நித்யோத்சவம் முதலியவற்றால் ரங்கநாதன் பூஜிக்கப்படுகிறார். சந்திரபுஷ்கரணி ஜலமான சோமரசத்தை பானம் செய்து கொண்டு தர்மவர்மா ரங்கநாதனை விமானத்தோடு இருக்கும் நிலையிலேயே பூஜித்தான். தர்மவர்மா ரங்கவித்யை என்னும் ரசத்தை பானம் செய்து மேகம் போல சாதுக்களுக்கு அந்த ரசத்தையே வர்ஷிக்கிறான். மனுஷ்யன் சரீரத்தை உபசரித்தால் சந்தோஷப்படுவது போல பகவான் ரங்கவித்யையை அபியசித்தால் திருப்தி அடைகிறார். ரங்கக்ஷேத்திரம் பிரம்மசரீரம், அதற்கு விமானம் சிரசு, இரண்டு காவேரிகளும் கைகள், எட்டு தீர்த்தங்களும் கால்கள், இரண்டு ஸ்தம்பங்களும் வாய், சந்திரபுஷ்கரணி ஹிருதயம், ரங்கம் என்னும் இரண்டு அக்ஷரங்கள் பிராணன்.
எல்லா பிராணிகளின் காலடியும் யானையின் காலடியில் அடங்குவது போல மர்த்தியானந்தம், சுரானந்தம், பிரம்மானந்தம், சத்யானந்தம் என்னும் ஆனந்த சதுஷ்டயமும் ரங்க வித்யையில் அடக்கம். பிரஹ்லாதன், நாரதர், வியாசர், புண்டரீகர், பராசரர், அர்ஜுனர், துருவர், பலி, ருக்மாங்கன், வசிஷ்டர், சுகர், சௌனகர், அம்பரீஷன், பீஷ்மர், தால்பியர், துருவன், விபீஷணன் இவர்களும் மற்ற மகாத்மாக்களும் பாத்ம புராணத்தில் சிவபெருமான் சொன்ன ரங்கவித்யையை இன்றைக்கும் படித்து கொண்டிருக்கிறார்கள். பரமசிவன் பார்வதியோடு கூட இன்னும் ரங்கவித்யையால் ஆனந்தமடைகிறார். பிரம்மா, இக்ஷுவாகு, விபீஷணன் இம்மூவரும் தபஸ் செய்து இந்த ஸ்ரீரங்க பிரம்ம வித்யையை லபித்தார்கள். சிவன் ஸ்வயமாகவே ரங்கவித்யையை பெற்று பிரகாசிக்கின்றனர். ரங்கவித்யை என்னும் லத்தை கொடி க்ஷீராப்தியில் உண்டாய் விரஜையில் முளைவிட்டு சரயூவில் துளிர்த்து பூத்து காவேரியில் பழம் கொடுத்தது. அந்த பழத்தின் ரசத்தை பிரம்மா முதலான தேவர்களும் விபீஷணன் முதலானாரும் அனுபவிக்கிறார்கள். பிரஹ்லாதனே, இப்படி ரகசியமாயுள்ள வித்யை கைலாசத்தில் சிவனுடைய உபதேசம் மூலமாக எனக்கு கிடைத்தது. இதை நான் உனக்கு சுருக்கமாக சொன்னேன். ரெங்க வித்யையை படிப்பவன் இதர விஷயங்களில் மனம் செலுத்தாமல் திருவரங்கத்தையே பத்தியாக கொண்டு வாழ்வான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे सप्तम्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायां चित्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवङ्गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.